மிதுன ராசி அல்லது மிதுன லக்னக்காரர்களுக்கு உங்களுக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கார். இந்த வாரத்தின் ஆரம்பத்துல வந்து உங்களுடைய ராசி லக்னத்திற்கு 9ஆம் இடத்தில் சந்திரன் ஆரம்பிச்சு அவருடைய பிரயாணம் 12ஆம் இடம் வரைக்கும் வர்றது. உங்களுக்கு சந்திராசிரமம்லாம் எதுவும் கிடையாது இந்த வாரத்துல, போன வாரத்திலேயே முடிஞ்சு போயிடுது. இப்போ வேலை தொழில் அது ரெண்டுத்துலேயுமே உங்களுக்கு ரொம்ப ஆதாயகரமான காலம் இது அப்படின்னு சொல்லலாம். 2ஆம் இடத்தில் இருந்து கொண்டு குரு பார்க்கிற ஸ்தானங்கள்னு பார்த்தா 6, 8, 10 பார்ப்பார். வேலையும் சூப்பரா இருக்கு, தொழில் செய்யறவங்களுக்கும் ரொம்ப அமோகமா இருக்கு அப்படிங்கிற காலகட்டம் தான். நிறைய ஆர்டர்ஸ் வந்து குமியும். உடல் உழைப்பையும் உங்களுடைய எனர்ஜியும் அதுக்கு நிறைய நீங்க விரயம் பண்ணுவீங்க. உடல் உழைப்பையும் நிறைய போடுவீங்க. ஸ்வெட்டிங் அவுட்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி கால நேரம் பார்க்காமல் நீங்க வந்து வேலையில உங்களை முழுமையா ஈடுபடுத்தி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இது. மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்களுக்கு உங்களுடைய லக்னாதிபதி போய் அவர் 6ஆம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கார், குரு பார்வையில இருக்கார் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். குரு பகவான் பார்க்க கோடி தோஷம் நிவர்த்தி ஆகும். நம்ம மனசுல எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணமும், சில விஷயங்களை வந்து நம்ம தெரியாம அதை நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுல வந்து காலை விட்டுட்டு நம்ம முழிச்சுட்டு இருக்கோமே அப்படிங்கிற அந்த நிலைமையும் மாறி நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து நமக்கு ஒரு தெளிவான ஒரு முடிவா இந்த தடவை இருக்கும் உங்களுக்கு. அதனால நீங்க தப்பு பண்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அதனால எந்த புதிய முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னாலுமே அது ரொம்ப நல்ல விதமாக உங்களுக்கு பலிதம் தரும். அது நீங்க வேலை செய்யற இடமா இருந்தாலும் சரி, உங்களுடைய தொழில் செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, அது ரெண்டுத்துலயுமே ரொம்ப நல்லபடியாக இருக்கும். புதிய பதவிகளும் பொறுப்புகளும் உங்களுக்கு தேடி வரும். யார் யாரெல்லாம் வந்து வேலையில எனக்கு ஒரு நல்ல ஒரு ரோலுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாருக்குமே இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான காலகட்டமாக இருக்கிறது. அடுத்தது தொழில் செய்பவர்கள் வந்து புதிய புதிய டெக்னாலஜியை, புதிய புதிய விஷயங்களை நீங்க வந்து அந்த இடத்துல நீங்க புகுத்துவீர்கள். புதன் வந்து பொதுவாகவே நல்ல ஒரு நுணுக்கத்தையும் அந்த ஒரு யூகமும் ரொம்ப இருக்கக்கூடிய ஒரு ராசி லக்னம் தான் மிதுனமும் கன்னியும். புதன் வலுத்த ஜாதகர்களும் அப்படிதான் இருப்பாங்க. புத்தி கூர்மைங்கிறது இயல்பாகவே இருக்கும். ஒரு மாற்று வழியை யோசிப்பாங்க. ஷார்ட்கட்ஸ் என்ன நம்ம பண்ணினா நமக்கு வந்து ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறதுலாம் அவங்க ரொம்ப தெளிவா யோசிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்ப அந்த புதிய யுக்தியை நீங்கள் புகுத்துவதன் மூலமாக உங்களுக்குன்னு ஒரு நேம், உங்களுக்குன்னு ஒரு ஐடென்டிட்டியை நீங்க கிரியேட் பண்ணிடுவீங்க. செவ்வாயுடன் சேரக்கூடிய புதன் சொல்லிட்டு வருத்தப்பட வேண்டாம். ஏன்னா அவர் வந்து நல்ல பலன் தருவாரான்னு குரு பார்வையில் இருக்கும் பொழுது ரெண்டு பேருமே அடக்கி வாசிப்பாங்க. செவ்வாயும் புதனும் ரொம்ப அழகா அந்த பலன்களை உங்களுக்கு எடுத்து கொடுப்பாங்க. அடுத்ததாக உங்களுக்கு வந்து ஒரு சொத்து நான் ஒன்று வாங்கணும், அதுக்கு வந்து நான் கடன் வாங்கணும் அப்படின்னா இது ரொம்ப ஆதாயமான காலகட்டமாக இருக்கும். கேட்ட இடத்துல நீங்க எதிர்பார்த்தபடி உங்களுக்கு வந்து அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எல்லாமே எனக்கு ஒத்து வருது, எத்தனை இஎம்ஐ கட்டினா எனக்கு ஓகேவா இருக்குங்கிற மாதிரி எல்லாமே நீங்க தெளிவா அந்த எல்லா சர்டிஃபிகேட்ஸும் அடுத்தடுத்து கிடைக்கும். ஒரு விக்னங்கள் இல்லாம எல்லாமே முடிஞ்சிடுங்கிற மாதிரியான காலகட்டம் தான் இது உங்களுக்கு. அடுத்ததாக 10ஆம் இடத்துல வக்ர சனியை வந்து குரு பகவான் பாக்குறாரு அப்படிங்கும்போது நீங்க வந்து உங்களுடைய வீட்டுல ஏதாவது ஒரு பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் ஏதாவது பாக்கி இருந்தது அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து அழகா பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு பல விதத்துல வந்து இது ஒரு அதுக்கு ஒரு உகந்த காலகட்டமாக இது அமைகின்றது. அடுத்தவங்களுடைய ஒத்துழைப்புங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விதமாக கிடைக்கும். ஏன்னா வந்து அந்த கூட்டாளிகள் கூட்டு முயற்சி அப்படின்னு சொல்லும்போது அது வந்து உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். இந்த வாரம் நீங்க என்ன பண்ணிக்கணும்னா முக்கியமா ஒரு காவல் தெய்வம் உங்களுக்கு என்ன இருக்கோ அதை நீங்க எடுத்து வழிபாடு பண்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பொதுவாகவே நீங்க வந்து அந்த அஷ்டமி திதியில போய் பைரவரை பாக்குறது அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல வழிபாடாக இருக்கும் மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களுக்கு.